மீண்டும் ஓர் காணொலியோடு உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் தீவறை வலையொலி மூலமாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் மலேசிய வாசுதேவனின் இசை தூவானத்தோடு என்ற பகுதியைத்தான் இதிலே பார்க்க இருக்கின்றோம். உண்மையில் தீவறை வலையொலி மூலமாக தமிழ் சினிமா தொடர்பான பல்வேறு தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். அந்த அடிப்படையில் நாம் வெளியிட்டு வருகின்ற இந்த காணொலிகளுக்காக நீங்கள் வழங்கி வருகின்ற ஒத்துழைப்புக்கு மனப்பூர்வமான நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், தமிழ் சினிமாவை பொறுத்தவரையிலே இசைத்துறையில் கலக்கிய ஜாம்பவான்களிலே மலேசிய வாசுதேவன் என்பவரும் தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமை என்று கூற வேண்டும். அந்த அடிப்படையில் மலேசிய வாசுதேவனின் வாழ்க்கை குறிப்பிலிருந்து சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையில் மலேசிய வாசுதேவனை பொறுத்தவரையிலே இவர் மலேசியாவின் சீலாங்கூர் என்ற இடத்திலே பிறந்திருக்கிறார். இவர் 1944 ஜூன் மாதம் 15ஆம் தேதி பிறந்திருக்கிறார். இவர் தென்னிந்திய சினிமாவின் திரைப்பட பின்னணி பாடகராக அறிமுகமாகிய படத்தை பொறுத்தவரையில் பார்க்கின்ற பொழுது GA Venkatesh இசையமைப்பில் பொல்லாத உலகில் ஒரு போராட்டம் என்ற படத்தில் தான் பாலு விற்கிற பத்தம்மா என்ற பாடல் மூலம் தமிழ் திரையுலகில் பாடகராக அறிமுகமாகிறார். உண்மையில் மலேசிய வாசுதேவனுடைய குரல் என்பது தனித்துவமானது என்பதை நாம் யாரும் மறப்பதற்கில்லை. பாரதி ராஜா இயக்கத்தில் 16 வயதினிலே படத்திலே கமலஹாசனுக்காக ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு என்ற பாடல் மூலம் பெரும் புகழ் பெற்றார் மலேசிய வாசுதேவர்கள். இதன் பிறகு ஏராளமான பாடல்களை அவர் பாடினார். கோடைகால காற்றே, அள்ளித்தந்த பூமி, அடியோடு பூங்கொடியே, தங்கச் சங்கிலி போன்ற பாடல்களெல்லாம் பாடி பட்டி தொட்டியெங்கும் லட்சக்கணக்கான ரசிகர்களை தம்பசம் ஈர்த்து கொண்டார். உண்மையில் மலேசிய வாசுதேவர்கள் தமிழ் திரையுலகை பொறுத்தவரையிலே சுமார் 8000க்கும் அதிகமான பாடல்களை பாடியுள்ளதாக குறிப்புகளிலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய இருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, சுமார் 8000 பாடல்களை அவர் பாடியிருக்கின்றார். மலேசிய வாசுதேவனை பொறுத்தவரையில் இவர் வெறும் பாடகராக மாத்திரமல்ல, நடிகராகவும் இருந்திருக்கிறார். இவர் பன்முக ஆளுமை கொண்ட ஒருவராக மலேசிய வாசுதேவர்கள் தனது வாழ்நாளை திரைத்துறைக்காக அர்ப்பணித்திருக்கிறார். உண்மையில் நடிகராக இவருடைய வகிபாகத்தை பார்க்கின்ற பொழுதோ ஒரு கைதியின் டயரி படத்தில் வில்லனாக நடித்தார். பின்னர் பல படங்களில் நடிக்கத் தொடங்கினார். இவர் சுமார் 85 தமிழ் திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அதிலே ஒரு சில உதாரணங்களை கூட குறிப்பிடலாம். ஊர்காவலன், ஜல்லிக்கட்டு போன்ற வெற்றி பெற்ற படங்களெல்லாம் அவர் வில்லனாக குணச்சித்திர இடத்திலும் நடித்திருக்கிறார். சன் தொலைக்காட்சியிலே சிலந்தி வலை உட்பட ஏராளமான சின்னத்திரை தொலைக்காட்சி தொடர்களில் நடித்திருக்கிறார். ஆனந்த் என்பவர் இயக்கிய மலர்களிலே அவள் மல்லிகை படத்திற்கு கதை வசனம் கூட எழுதியிருக்கிறார்.
அது மாத்திரமல்ல நண்பர்களே, இசை அமைப்பாளராகவும் மலேசிய வாசுதேவன் அவர்கள் இருந்திருக்கிறார் என்று நம்ப முடிகிறதா? ஆம், 1980களில் வாசுதேவன் ஒரு சில படங்களுக்கு அவர் இசையமைத்திருக்கிறார். அதிலே குறிப்பாக சாமந்தி பூ, பாக்குவத்திலை மற்றும் ஆயிரம் கைகள் போன்ற திரைப்படத்திற்கும் இவர் இசையமைத்துள்ளதாக குறிப்புகள் கூறுகிறது. இவருடைய பன்முக ஆளுமையைக் கண்டு வியந்த தமிழக அரசானது இவருக்கு கலை மாமணி விருது வழங்கி அழகு பார்த்தது. இவர் பாடகராக தமிழ் திரைத்துறைக்கு அறிமுகமான பின்பு இவர் நடிகராக, இசையமைப்பாளராக, சின்ன தொலைக்காட்சி தொடர் நடிகராக பல்வேறு ஆளுமைகளுக்கு சொந்தக்காரராக இருந்திருக்கிறார். இவர் நடிகராக 1977 தொடக்கம் 2007 வரைக்கும் தனது பங்கினை தமிழ் திரையுலகிற்காக ஆற்றியிருக்கிறார். இவருடைய மனைவியை பொறுத்தவரை உஷா வாசுதேவன் அவர்கள். பிள்ளைகள் யுகேந்திரன், பிரசாந்தினி, பவித்ரா போன்ற பிள்ளைகளும் கலைத்துறையிலே கலக்கி வருவதாக குறிப்புகள் கூறுகின்றன. இவ்வாறு பன்முக ஆளுமைகளை கொண்ட ஒருவர் 2011 அதாவது பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி அவர் இந்தியாவின் சென்னையிலே வைத்து மரணமடைகிறார். திரு மலேசிய வாசுதேவன் மறைந்தாலும் கூட இந்த உலகம் உள்ளவரை அவரது புகழ் பாடிக்கொண்டே இருக்கின்ற அளவிற்கு அவரது படைப்புகள் நம்முள் கலந்துவிட்டன. நன்றி. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். அதில் வணக்கம் விடுகின்றேன். நன்றி நண்பர்களே. இது போன்ற காணொலிகளுக்காக தீவறை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.